நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணும்போது வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா கூட நீங்கள் உண்டியல் சேவிங்ஸ் பண்ண முடியும். அவ்வளோ சூப்பரான டிப்ஸ் நான் சேவ் பண்ணியிருக்கேன். எல்லாமே மிடில் கிளாஸ் ஃபேமிலி சேவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணி நீங்கள் நகையும் கூட எடுக்க முடியும். ஸோ கடனையும் நீங்கள் அடைக்க முடியும். நகை சீட்டு போட முடியும், நான் கடன் அடைக்க முடியும். உங்களால் முடிஞ்ச எல்லா விஷயத்தையுமே பண்ண முடியும். இந்த வீடியோவை ஃபுல்லாக மட்டும் பாருங்கள். அவ்வளோ விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேவிங்ஸ் வீடியோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா உண்டியல் சேவிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ உண்டியல் சேவிங்ஸ் நான் எப்படியெல்லாம் சேவ் பண்ணுவேன், ஸோ எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய முக்கியமான பாயிண்ட்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஃபிக்ஸ் your கோல். இந்த ஃபிக்ஸ் your கோல் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி, வீக்லி, மந்த்லி தான் நமக்கு சேல்ரி வரும். ஸோ டெய்லி சம்பளம் வாங்குறவங்க உண்டியல் சேவிங்ஸில் எப்படி சே சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ நீங்கள் டெய்லி சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஐநூறுரூபா கிடைக்குதுனாலும் நீங்கள் நூறுரூபா எடுத்து போடுங்க. ஸோ உங்களோட சாய்ஸ் தான், உங்களோட குடும்பத்தோட மெம்பர்ஷிப்பை பொறுத்து நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட் எடுத்து போடணுன்னு இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கும்போது அப்படி பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா தான் போட முடியும். இல்லை எனக்கு வந்து ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கும், ஒரு ஐநூறுரூபா தான் இருக்குது, ஐநூறுரூபா அறநூறுபா சம்பாதிக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கான செலவு ரொம்ப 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 கம்மியாக தான் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இரநூறுவா முந்நூறுரூவா கூட போடலாம். ஸோ இந்த உண்டியலை போடுறது மூலமாக மாதம் மாதம் ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியல், ஓப்பன் பண்ண முடியாத உண்டியல் அப்படி நீங்கள் பிரித்து வச்சுக்கோங்க. இந்த ஓப்பன் பண்ண முடிய உண்டியலை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியலில் மாதம் மாதம் சேர்க்குற அமௌண்ட்டை எடுத்து நமக்குள்ள கடன்களை செட்டில் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ண முடியாத உண்டியலை ஒன் இயர் யூஸ் பண்ணிவிட்டு அந்த உண்டியலை ஓப்பன் பண்ணி அதில் வர பெரிய அமௌண்ட்டை எடுத்து நீங்கள் வந்து நகைக்கு கட்டி வைக்கலாம். ஒன் டைம் டெபாசிட் மாதிரி நகை கட்டி வைக்கலாம். இல்லை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கோல்டு காயின் வந்து சேவ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ வீக்லி அதே தான் நான் சொல்கிறேன். வீக்லி சம்பளம் வாங்குறவங்க முந்நூறுபாலேருந்து ஐநூறுரூபா வரையும் எடுத்து வைக்க முடியும். மந்த்லி சம்பளம் வாங்குறவங்க ஆயிரரூபாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஸோ இது உங்களோட சாய்ஸை பொறுத்து, நீங்கள் வாங்க சம்பளத்தை பொறுத்து இருக்குது. நீங்கள் ஆயிரரூபா டெய்லி சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஐநூறுரூவா கூட எடுத்து வைக்கலாம் டெய்லி. நீங்கள் ரெண்டாயிரரூபா சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஆயிரரூபா கூட எடுத்து வைக்கலாம். இது நீங்கள் வாங்குகிற சம்பளத்தை பொறுத்து மட்டுமே அமையும். ஸோ நீங்கள் எவ்வளோ வாங்குறீங்களோ அதில் உங்களுக்கு தெரியும் ரெகுலராக நம்ம எவ்வளோ எடுத்து வைக்க முடியுமோ அதை எடுத்து வைக்கலாம். டெய்லி சம்பளம் வாங்குறவங்களா இருக்கட்டும், வீக்லி வாங்குறவங்களா இருக்கட்டும், மந்த்லி வாங்குறவங்களா இருக்கட்டும். ஸோ உங்களோட சம்பளத்தை பேஸ் பண்ணி நீங்கள் எடுத்து வைக்கிறத மட்டும் விட்டுறவே கூடாது. அதை வந்து நம்ம கவனமாக கரெக்டாக வந்து பண்ணிகிட்டே இருக்கணும். டெய்லி எடுத்து வைக்கணும்னா வாங்கின உடனே நீங்கள் போட்டுடணும். வீக்லி சம்பளம் வாங்குறவங்களும் வாரத்தில் வருதா, சனிக்கிழமை ச உங்களுக்கு சம்பளம் டேட்டுனா சம்பளம் கையில் வந்தோம்னா உண்டியலில் வந்துட்டு உங்கள் ஒய்ஃப்கிட்ட கொடுத்து போட சொன்னாலும் சரி, இல்லை நீங்களே ஒரு சாமி ரூமில் வச்சு டெய்லி அதை போட்டாலும் சரி, எப்படியோ ஃபாலோ பண்ணி உண்டியலில் போடுறதை மட்டும் விட்டுறக்கூடாது, ஸ்கிப் பண்ணவே கூடாது.
அடுத்து வந்து கிராசரி. இந்த கிராசரி சேவிங்ஸுன்றது பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதில் சூப்பராகவே சேவ் பண்ண முடியும். ஏன்னா இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு மூவாயிரரூபா பிளான் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளேயே நீங்கள் வந்துட்டு முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது எங்கே நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த டிமார்ட்டு, அப்புறம் காய்கறி வாங்கணுன்னா உழவர் சந்தை, அங்கெல்லாம் நீங்கள் போகும்போது கண்டிப்பாக நம்ம மூவாயிரரூபா பிளான் பண்ணிட்டு போனோம்னா ரெண்டாயிரம் ரூபாயிலே முடிச்சிட முடியும். ஏன்னா அங்கே ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் இருக்கும். அதே மாதிரி எம்ஆர்பிலேருந்து ரேட் கம்மியாக இருக்கும். உழவர் சந்தை போனோம்னா கூறுகட்டு காய்கறிகளை வாங்கினாலே நமக்கு ரேட் கம்மியாயிடும். அது போக வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரேட் கம்மியான ப்ரைஸில் தான் உழவர் சந்தையில் காய்கறிகள் கிடைக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முடிஞ்ச அளவு கிராசரியில் சேவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். மாதம் மாதம் அதுலேயே நம்ம சேவ் பண்ண முடியும். நீங்கள் ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுருக்கீங்கன்னா அந்த அமௌண்ட்டை விட கம்மியாக வந்து வாங்கணும், ஆனால் எல்லாமே வாங்கிடணும் அப்படி மைண்ட் செட் பண்ணிடுங்க. அப்போ கண்டிப்பாக வாங்கும்போது அதில் கவனம் இருக்கும், நம்ம குறைச்சி வாங்க முடியும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காலண்டர் மெத்தடு சேவிங்ஸ். இந்த காலண்டர் மெத்தட் சேவிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒன்றாந்தேதி ஒரு ரூபா, ரெண்டாந்தேதி ஆச்சுன்னா ரெண்டு ரூபா, மூணாந்தேதி ஆச்சுன்னா மூணு ரூபா, அந்த மாதிரி டேட் வைஸு ஒன்றுனா ஒரு ரூபா போடணும், ரெண்டாந்தேதினா ரெண்டு ரூபா போடணும், மூணாந்தேதினா மூணு ரூபா போடணும், முப்பத்தோராந்தேதினா முப்பத்தொரு ரூபா போடணும். இந்த மாதிரி மாதம் மாதம் நீங்கள் சேவ் பண்ணி வைங்க. ஸோ ஒவ்வொரு மாதமும் அதே மெத்தடு தான். ஸோ எவ்வளோ அமௌண்ட் வருதோ ஃபைனலாக அதை எடுத்து நீங்கள் பெரிய ஒரு சேவிங்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து சின்ன சின்ன அமௌண்ட்டு தான் நமக்கு பெருசாக தெரியாது. ஆனால் பெரிய அமௌண்ட்டு வந்து சின்ன அமௌண்ட்லேருந்து கிடைக்கும் போது நம்ம ரொம்பவே ஹாப்பியாக இருப்போம். ஸோ அந்த மெத்தடு இதில் கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து உண்டியல் சேவிங்ஸில் மட்டும்தான் நடக்கும். சிறுதுளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி உண்டியல் சேவிங்ஸில் வந்துட்டு நீங்கள் சிறுக சிறுக சேமிக்க சேமிக்க அது பெரிய அமௌண்ட்டை நமக்கு வந்து கை கொடுக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புது நோட்டு சேவிங்ஸ். இது நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு புது நோட்டை பார்த்தாலே செலவு பண்ணால் மனசே வராது. அதை நான் உண்மையிலேயே சேவ் பண்ணி வச்சுட்ருப்பேன். அதை வந்து நீங்கள் செலவு பண்ண மனசு வராதனால செலவே பண்ணாமல் இருப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி நான் இன்னுமே இருந்திருக்கேன். ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய் நோட்டு வந்து ரொம்ப நாளாக வச்சிட்ருக்கேன். ரொம்ப நாள் கூட சொல்ல முடியாது, ரொம்ப வருஷமாக வச்சிட்ருக்கேன் இருக்கேன். ஸோ அது என்னன்னு எனக்கே தெரில. ஆனால் வந்து ஒரு டைமில் அதை செலவு பண்ணி தானே ஆகணும். அது வந்து நிறைய சேர்ந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இவ்வளோ அமௌண்ட்டையும் வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதாச்சும் ஒரு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு உண்டியல் சேவிங்ஸ் வந்து நீங்கள் பழக்கப்படுத்தி சொல்லிக் கொடுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஃப்யூச்சரில் நல்ல பழக்கத்தை வந்து இதில் வந்து உண்டாக்கி கொடுக்கும். ஏன்னா அந்த உண்டியல் சேவிங்ஸ்னால அவங்களுக்கு சேவ் பண்ணணுன்ற மைண்ட் செட் வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த மாதிரி சேவ் பண்ணுறதுனால ஃப்யூச்சரில் வரக்கூடிய சேவிங்ஸ், அதாவது இப்போ நமக்கு வந்து ஆர்டி, எஃப்டி, எஸ்எஸ்ஏ, பிஎஃப் அந்த மாதிரி நிறைய இருக்குல்ல, அந்த சேவிங்ஸ்லாம் நம்ம இப்போ சேவ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நமக்கு அம்மாவங்க வந்து பழக்கப்படுத்தி கொடுத்தாங்க சேவிங்ஸுன்ற ஒரு மெத்தடை. அதனால தான் நமக்கு சேவ் பண்ண இன்ட்ரெஸ்ட் வருது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்து சேவிங்ஸ் பண்ணாமல் செலவு பண்ணுறதுலேயே இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க, ஷாப்பிங் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கிறவங்க ஃப்யூச்சரில் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா ஆரம்பத்திலேயே பிள்ளைகளுக்கு சேவிங்ஸை வந்து சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து சேவிங்ஸ் மட்டும் தான் மைண்டில் வச்சுருப்பாங்க. செலவு அந்தளவு யோசிக்க மாட்டாங்க. செலவு பண்ணும்போது யோசிப்பாங்க, இதுக்கு தேவையா, இந்த அமௌண்ட் இருந்தால் நம்ம உண்டியலில் போட்டு இதுக்கு வந்து முக்கியமான பொருளை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. ஸோ அதனால் உண்மையாகவே சொல்கிறேன், உண்டியல் சேவிங்ஸில் கிட்ஸுக்கு வந்துட்டு நீங்கள் பழக்கப்படுத்துறதுனால அவங்களோட நல்ல பழக்கங்கள் வந்து அதிகப்படுத்தும். அது வந்து சாமி கும்பிடுற விஷயத்தில் நான் ஆரம்பித்தேன். என் பிள்ளைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலிலேயே நல்லா சாமி கும்பிடுவோம். அதை வந்து அவங்களுக்கு பழக்கப்படுத்தும் போது அவங்களுக்கான என்ன சொல்கிறது, பழக்க வழக்கங்களே நல்லா தெரியுது. மற்ற கிட்ஸை பார்க்கும்போது என்னோடய பொண்ணுங்களை பார்க்கும்போது அந்த டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியுது. ஸோ நான் அதனால தான் எல்லார்ட்டையுமே என்னை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்ச பேரண்ட்ஸாக இருக்கட்டும், நான் சொல்கிறது பிள்ளைகளை கோயிலுக்கு கூப்பிட்டு போங்க, நல்லா சேவிங்ஸ் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். அது இருந்தாலே அவங்களோட ஃப்யூச்சரில் நல்லா இருப்பாங்க. அதுக்காக ஜாலியாக இருக்க வேண்டாம்னு நான் சொல்லலை, ஜாலியாகவும் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது நல்ல ஒரு பழக்க வழக்கம் இருக்கும். உண்டியல் சேவிங்ஸை நம்ம எப்படி கிட்ஸுக்கு சொல்லிக் கொடுக்கலாம்னா, நம்ம ஒரு ஒர்க்கு சொல்கிறோம் அப்படின்னா அதை அவங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னா இந்த உனக்கான அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது அதை அவங்க சேவிங்ஸ் உண்டியலில் போட்டு அந்த அமௌண்ட்டை நம்ம ஓப்பன் பண்ணி அவங்களுக்கான கிஃப்ட் வாங்கி கொடுக்கும்போது பிடிச்ச கிஃப்ட், அதாவது அதில் வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணி கிஃப்ட் வாங்கி கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த கிஃப்ட்டை வாங்கி கொடுக்கும்போது அவங்களுக்கு இன்னுமே இன்ட்ரெஸ்ட் ஆகும். ஓகே, உண்டியல் சேவிங்ஸ் பண்ணி நம்ம காசுலாம் நம்ம பொருள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒர்க்குங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒர்க்குக்கு மட்டும்தான் சொல்கிறேன். அதுக்காக வீட்டில் பண்ணுற சின்ன சின்ன வேலைக்கெல்லாம் நீங்கள் காசு கொடுத்து பழகுனீங்கன்னா அது வேறு மாதிரி பழக்க வழக்கத்தை கொண்டு போயிடும். அதனால் நமக்கு தெரியும், இந்த இதை நீ பண்ணு, உனக்கு நான் செஞ்சு தரேன், நீ இந்த படிப்பை ஃபுல்லாக படித்து முடிச்சு நீ இவ்வளோ மார்க் எடு, உனக்கு இந்த அமௌண்ட்டை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து கொடுப்பேன். அதில் வந்து சேவிங்ஸ் பண்ணுவாங்க. அது போக கிட்ஸுக்கு கையில் எப்படி காசு கிடைக்கும்னா பர்த்டே கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம ஏதாவது புது ட்ரெஸ் போடுறோம் அப்படின்னாலே ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுத்து தான் எங்கள் வீட்டில் அந்த ஒரு பழக்கம் இருக்குது. அந்த மாதிரி கொடுக்கும்போதுமே வந்து பார்த்திங்கன்னா கிடைச்ச அமௌண்ட்டை உடனே கொண்டு வந்து உண்டியலில் போட்டுறாங்க. ஃபஸ்ட்லாம் யோசிப்பாங்க அதை போடணுமா என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக கொண்டு வந்து அவங்கவுங்க உண்டியலில் வந்து அவங்களே போட்டுறாங்க. நம்மக்கிட்ட கூட எவ்வளோ கொடுத்துருக்கோம் வச்சுருக்கோன்னு கூட சொல்ல மாட்டாங்க. அதாவது அவங்க அத்தை, மாமா, தாத்தா, பாட்டி இப்படி இருக்கவங்க கொடுக்கும்போது அது எவ்வளோன்னு கூட நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க. உடனே வந்து உண்டியலில் போட்டுறாங்க. பட் அந்த உண்டியலில் போடுறதுங்கிறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நான் உண்டியலில் போட்ட உடனே அவங்கள வந்து நான் தட்டி கொடுத்து சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன். அப்படி சொல்கிறதுனாலும் அவங்க வந்து ஹாப்பியாகிடுவாங்க. ஒரு பொண்ணு அந்த மாதிரி சொல்லும்போது இன்னொரு பொண்ணுமே அதை பார்க்கும் பர்த்டே அப்போ. அப்போ நம்மளும் அந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒன்றா அவங்களுக்குள்ளே வரும் கண்டிப்பாக அந்த எண்ணங்கள். அதை மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு பொண்ணு போடும்போது நான் சொல்லுவேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக ட்ராவல் பண்ணுறவங்க, இந்த ரெகுலர் ட்ராவல் பண்ணுறவங்க வந்து எனக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சேஞ்ச் கிடைக்கும். அந்த சேஞ்ச் எல்லாம் வந்துட்டு ஒரு சேவிங்ஸாக அப்படி நீங்கள் பண்ணும்போது, அதாவது கிராசரிக்குன்னு ஒரு உண்டியல் போட்டுக்கோங்க. உண்டியல்னா உண்டியல் தான் வாங்கணும்னு இல்லை. உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, கான்ஃபிடென்ட் இருக்குன்னா நீங்கள் வீட்டில் இருக்க டப்பாலே போட்டு வைக்கலாம். நான் போட்ட காசை எடுக்க மாட்டேன் அப்படின்றவங்க டப்பா யூஸ் பண்ணியே சேவ் பண்ணலாம். இல்லை நான் எப்பப்போ எடுத்துருவேன் அப்படின்றவங்க ஓப்பன் பண்ண முடியாத உண்டியல் வாங்கி வச்சுக்கோங்க. உண்டியல் அமௌண்ட் ரொம்பலாம் இருக்காது, நாற்பது இருபது முப்பது அந்த ரேட்லேயே கிடைக்கிது. ஸோ அந்த மாதிரி உண்டியல் வாங்கி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கிராசரியில் கிடைக்கிற அமௌண்ட்டை அதில் போட்டுருங்க. அதே மாதிரி ரெகுலராக ஒர்க்குக்கு போகிறவங்க, பஸ் ட்ராவல் பண்ணுறவங்க கண்டிப்பாக சேஞ்சஸ் கிடைக்கும். அந்த சேஞ்சஸில் ஒரு உண்டியலில் போடுங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா காயின்ஸ், இருபது ரூபா காயின்ஸ், அஞ்சு ரூபா காயின்ஸ்னு சொல்லிட்டு அதை ஒரு சேவிங்ஸ் மாதிரி பண்ணுவாங்க நிறைய பேர். அந்த ஹேபிட்டில் பண்ணாலும் ஹாப்பியாக தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சேல்ரி வந்த உடனே ஃபஸ்ட்டு சேவிங்ஸு வந்து எடுத்து வைக்கணும். ஸோ அந்த எது என்ன சேவிங்ஸாக இருக்கும்னா ஒரு ஐநூறுரூபா ஆயிரரூபா உண்டியலில் போட்டது. இப்போ எங்கள் வீட்டிலலாம் சேல்ரி வந்தவுடனே ஒரு ஆயிரரூபா எனக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த ஆயிரரூபாயை நான் வந்து டிஜி கோல்டில் போட்டு வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேல்ரி வருது அப்படின்னா சேல்ரி வந்த உடனே ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூபா எடுத்து உண்டியலில் போட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு கையில் வந்து ஒரு இருபதாயிரம் பத்தாயிரம் பார்க்குறோன்னா அதில் ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் எடுத்து போடுறது அந்த டைம் நமக்கு பெருசாக தெரியாது. அதனால உடனே எடுத்து போட்டுருங்க. அதுவே எல்லா காசும் முடிஞ்சதுக்கப்புறம் இதில் போட்டிருக்கலாமோ, இதில் சேவ் பண்ணவே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறது ஒரு பெரிய அமௌண்ட்டு கையில் கிடைச்ச உடனே ஒரு கம்மி அந்த பெரிய அமௌண்ட்டை பார்க்கும்போது இந்த ஐநூறு ஆயிரங்கிறது கம்மியாக தான் நமக்கு தெரியும். அந்த ஐநூறு ஆயிரத்தை எடுத்து நம்ம டப்புன்னு உண்டியல் சேவிங்ஸில் போட்டுட்டோம்னா போட்டதை எடுக்கக்கூடாதுன்ற ஒரு மைண்ட் செட் இருக்கவங்க எடுக்க மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப அது ஒரு சேவிங்ஸாக போய் முடியும். அதனால் கண்டிப்பாக அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பர்த்டே ஃபங்க்ஷன் அந்த மாதிரி உள்ள டைமிங்கில் அனாவசிய செலவை குறைச்சிட்டிங்க அப்படின்னா அதுலேயும் உண்டியல் சேவிங்ஸ் சூப்பராக பண்ணலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதில் வந்து உண்டியல் சேவிங்ஸ் பண்ணலாம். இந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம ஒரு லட்சம் வரையும் சேவ் பண்ண முடியும். இல்லை இந்த கோல் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று கோல்டு வந்து வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறத மாதம் மாதம் எடுத்து நகை சீட்டு கட்டுறது மாதிரி ஒரு கோல் வச்சுக்கோங்க. இல்லை நான் ஒன் இயரில் வந்துட்டு மொத்த அமௌண்ட்டாக சேவ் பண்ணி அந்த அமௌண்ட்டை எடுத்து டெபாசிட் பண்ணி வேஸ்டேஜ் இல்லாமல் நான் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை மாதம் மாதம் கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சு கோல்டு காயின் வாங்கணும், மாதம் ஒரு கிராம் கோல்டு காயினாச்சும் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கோல் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து செயல்படுத்திட முடியும். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபிக்ஸ் your கோலை வந்து நான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக எடுத்தேன். ஆனால் வந்து இது லாஸ்ட்டாக சொல்லணும்னு நினச்சேன். அந்த பாயிண்ட்ஸ்லாம் சொல்லி சொல்லும்போது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து நீட் என்ன, வாண்டட் என்ன, அன்வான்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீட்னா நம்ம கண்டிப்பாக இது நமக்கு தேவை. இப்போ வீட்டு வாடகைனா வீட்டு வாடகை கண்டிப்பாக கொடுத்து ஆகும். வாண்ட்னா இந்த பொருள் நமக்கு தேவை, ஆனால் இப்போ தேவை கிடையாது, வாங்கிக்கலாம். அன்வான்ட் இருந்தால் தேவையில்லாத பொருளை வீட்டு ஆடம்பரத்துக்காக வாங்கி வச்சுட்டு அது சும்மாவே கிடக்கிறது தான் அன்வான்ட் பொருள். ஸோ இதில் எது வாங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா சேவிங்ஸு இதில் சூப்பராகவே பண்ணலாம். அதே மாதிரி நோட் நோட்டு போட்டு நீங்கள் இன்கம் அண்ட் எக்ஸ்பென்சஸை கண்டிப்பாக வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க, எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிறத பாருங்கள். நெக்ஸ்ட் மந்த்து எந்தெந்த செலவு தேவையில்லாமல் பண்ணமோ அதை குறைச்சிங்க அப்படின்னா அதுலேயும் சேவிங்ஸ் பண்ண முடியும். அடுத்து வந்து ரெகுலர் சேவிங்ஸ், அந்த டெய்லி சேவிங்ஸ் வந்து நீங்கள் ப பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுலேயும் ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடைக்கும். அடுத்து அவாய்ட் ஆன்லைன் பேமெண்ட். அந்த ஆன்லைன் பேமெண்ட்டுங்கிறது இந்த கிராசரி ஷாப்பிங்ஸை கூட இப்போ வந்து ஆன்லைனில் வந்துட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, கிராசரி வந்துட்டு நீங்கள் போய் வாங்குங்க. ஒரு மூவாயிரரூவா அமௌண்ட் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா பேரம் பேசி வாங்கும்போது ரெண்டாயிரரூபா வரும். நம்ம கையில் காசு கொடுத்து வாங்குறது அப்படிங்கிறது ஒரு ஃபீலு. அப்போ கையில் காசு கொடுத்து வாங்கும்போது நம்ம அமௌண்ட் குறைய குறைய நமக்கு ஒரு ஒரு மாதிரி எண்ணங்கள் தோணும். ஆனால் அந்த இதை பண்ணாமல் இப்போது ஐயாயிரம் ரூபாய்க்கு போட்டால் கூட ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வந்தால் கூட ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணும்போது நமக்கு வந்து அது பெரிய ஒரு சிரமமாக தெரிறதில்ல. அதனால் இதை வந்து நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்காக ஆன்லைனில் வாங்கக்கூடிய பொருட்களை ஆன்லைனில் வாங்குங்க. ஏன்னா ஒரு சில பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அதை நீங்கள் ஆன்லைனில் வாங்குங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கடன் அடைக்க நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் இந்த சேவிங்ஸ் மூலமாக. ஏன் சொல்கிறேன்னா இந்த கடன்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கடனை பெருக்கி விட்டுரும். அதனால் நீங்கள் சேர்த்து வைக்கிறது கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு நான் கொடுத்து அடைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடைச்சிக்கலாம். இப்போ நகை கடனாக இருக்கட்டும், நீங்கள் சேர்க்குற ஒரு மாதத்தில் ஒரு ரெண்டாயிரரூபா சேர்த்துருக்கீங்கன்னா எடுத்துகிட்டு போய் ரெண்டாயிரரூபா அசலில் கட்டிடுங்க. இதே ஒருத்தவங்ககிட்ட வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஒரு ஐயாயிரரூபா பத்தாயிரரூபான்னு சேர்த்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒருக்கா கட்டிடுங்க. ஒரு லட்சம் வாங்கியிருக்கீங்கன்னா ஒரு இருபதாயிரம் கொடுங்க, அடுத்து ஒரு இருபதாயிரம் அப்படி கொடுத்து நீங்கள் அடைங்க. ஸோ இந்த மெத்தடுக்குமே இந்த உண்டியல் சேவிங்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பர்த்டே ஃபங்க்ஷன் கிடைக்கிற அமௌண்ட்டை உண்டியலில் போடணும். நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி என் பொண்ணுங்களுக்குன்னு இல்லை, எல்லாருமே நமக்கு கிடைக்கிற காசு இது வந்து நமக்கு வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த அமௌண்ட்டு ஒரு காசு கிடைக்குது அப்படின்னா அது வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கிற அமௌண்ட், அப்போ அதை உண்டியலில் போட்டுருதோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வச்சுக்கோங்க. ஸோ நான் எப்பயுமே அப்படி தான் பண்ணுவேன். எனக்கு வந்து ஒரு ஐயாயிரரூபா தேவைப்படுது அப்படின்றத நான் வாங்கிக்கிறேன், நான் சம்பாரித்து எடுத்துக்கிறேன். ஆனால் ஒரு ஆறாயிரரூபா எனக்கு வந்துட்டு ஆயிரரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்குது அப்படிங்கிறது அது ஒரு போனஸ். அந்த ஆயிரரூபா போனஸ், அப்போ அந்த ஆயிரரூபா போனஸை நான் எதிர்பார்க்காத ஒரு அமௌண்ட் அதை எடுத்து நான் உண்டியலில் தான் போடுவேன். அது ஒரு சேவிங்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நான் இந்த மெத்தட் ரொம்பவே வந்து சின்சியராக ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு கிடைக்கிற எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை நான் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுவேன், இல்லைனா டிஜிகோல்டில் போட்டு வச்சுருவேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உண்டியலில் நீங்கள் அதிக பணம் சேமிக்கணும்னா கண்டிப்பாக மிச்சம் இருக்கிற பணத்தை உடனே சேவிங்ஸில் போட்டுடணும். இது ஏன் சொல்கிறேன்னா உண்டியலில் வந்துட்டு போடுறதுக்கு யோசிக்கக்கூடாது. நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு எப்படி யோசிக்காமல் டப்பு டப்புன்னு செலவு பண்ணுறீங்களோ அதுதான் தப்பு. ஆனால் சேவிங்ஸை வந்துட்டு உடனே பண்ணிட்டீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய சேவிங்ஸாக வந்து முடியும். ஸோ உண்டியலில் வந்துட்டு மிச்சம் இருக்க, இப்போ ஒரு ஆயிரரூபா கொண்டு போகிறோம், ஐநூறுரூவா செலவாயிடுச்சு, மிச்சம் ஐநூறுரூவா இருக்குது அப்படின்னா அந்த ஐநூறுரூவா இருக்கட்டும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக செலவாயிடும். அடுத்து ஒரு செலவு நமக்கு வந்து நிற்கும் நம்மளோட மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம உடனே போட்டுட்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து ஒரு சேவிங்ஸாக இருக்கும். ஸோ வந்து உண்டியலில் நீங்கள் அதிக பணம் சேமிக்கணும்னா மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டும் உண்டியல் சேவிங்ஸில் போட்டு வைங்க. ஸோ நமக்கு தேவையான பொருட்களை வாங்கி குடும்பத்தை ரன் பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு முக்கியமான ஒரு சேவிங்ஸை உண்டு உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ நமக்கு என்ன பொருள் தேவையோ அதை மட்டும் வச்சு வாழவும் பழகிக்கிறணும். அடுத்தவங்க அதை வச்சுருக்காங்க, இவங்க இதை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்மளால் ஆடம்பரத்தில் வாழக்கூடாது. நம்மளோட சம்பளம் பத்தாயிரம் ரூபாய்னா பத்தாயிரூபாக்குள்ளே தான் வாழ கற்றுக்கணும். அது அடுத்தவங்க வந்து ஐம்பதாயிரம் வாங்குவாங்க, அவங்க எல்லா பொருளும் வாங்குறதுக்கான தகுதி இருக்குது, அவங்களால சேவிங்ஸும் பண்ண முடியும், ஆடம்பரம் பண்ண முடியும். நம்ம பத்தாயிரரூபா தான் வாங்குறோம்னா நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணால் போதும். இதில் ஒரு என்ன வித்தியாசம் தெரியுமா? புவர், அதாவது புவர் ஃபேமிலின்னு சொல்கிறாங்களா, ரொம்ப ரொம்ப அப்பர் மிடில் கிளாஸாக இருக்கும்ல, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, ரொம்ப புவராக இருக்கவங்க ஹாப்பியாக தான் இருப்பாங்க, ரொம்ப ரிச்சாக இருக்கவங்க ஹாப்பியாக தான் இருப்பாங்க. இந்த மிடிலாக இருக்கிறவங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா புவராக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வர சம்பளத்தில் அவங்களுக்கு தேவையானதை பண்ணிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு ஹாப்பியாக சந்தோஷமாக போயிருப்பாங்க, யாரையும் எதிர்க்க மாட்டாங்க. ஆனால் இந்த ரிச்சாக இருக்கிறவங்க அவங்கக்கிட்ட பணம் இருக்கும், அதனால அவங்க வந்து சேவிங்ஸும் பண்ணுவாங்க, செலவும் பண்ணுவாங்க. மிடிலாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா ரிச்சாக இருக்கவங்கள பார்த்துட்டு அந்த மாதிரி வாங்கணும் வாங்கணும்னு நினச்சி கடனை வாங்கி இப்போ வந்து ஐம்பதாயிரம் சம்பளம்னா எழுபதாயிரம் எண்பதாயிரம்னு சொல்லிட்டு அவங்களோட லிஸ்ட்டு அதிகமாகிட்டே போகும். அதாவது கடன் லிஸ்ட்டு சம்பளம் ஐம்பதாயிரம் தான் இருக்கும். ரிச்சாக இருக்கிறவங்கள பார்க்கும்போது நல்லா ஆடம்பரமாக இருக்கணும்னு தோணும். புவராக இருக்கவங்கள பார்க்கும்போது இவங்கள மாதிரிலாம் இருக்கக்கூடாது, நம்ம வந்து பெரிய க பணக்காரவங்க மாதிரி காட்டிக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த மிடில் கிளாஸ்காரவங்கெல்லாம் பண்ணுற முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆடம்பரத்துக்குள்ளே போய் மூழ்கி ரெண்டுக்கு நடுவில் மிதந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு தப்பு பண்ணுறதுனால தான் அவங்களால கடன்லேயே லைஃப் ரன் பண்ண வேண்டியதாக போயிடுது. ஸோ இதை யோசிச்சு பாருங்கள். என் நான் எப்பயுமே லைஃப்பில் யோசிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இதை பார்ப்பேன். ஸோ நம்மக்கிட்டே இருக்க திங்ஸை செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஷாப்பிங் போகிறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இது நிறைய பேர் ட்ரை பண்ணுறதே கிடையாது. ஏன் நானே நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கேன். ஆனால் இது தப்பு பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நானும் இப்போ பண்ணுறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் செலவை பார்த்து பார்த்து கவனமாக செலவு பண்ணால் உங்களால் மிச்சப்படுத்த முடியும். இது யார் கையில் இருக்குது அப்படின்னு பார்த்தா வீட்டில் இருக்க பெண்கள் கை பெண்கள் நினைத்தால் மட்டுமே இந்த சூப்பரான சேவிங்ஸை பண்ண முடியும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன், நாம் வந்து புவர் ஃபேமிலியாக இருக்கவங்க அப்பர் மிடில் ஃபேமிலியாக மாற முடியும், மிடில் மாற மிடிலாக மாற முடியும், ரிச்சாகவும் நம்மளால் வாழ முடியும், காரும் வாங்க முடியும், டிவி வாங்க முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளால் முடியும். அதுக்கு நம்ம வந்து வீட்டில் இருக்கவங்க தான் அதை கரெக்டாக வழி நடத்தி கொண்டு போக முடியும். அது நம்ம வந்து கல்யாணம் முடிஞ்ச உடனே பண்ண முடியாது. நமக்கு ஒரு பேரம்பேத்தி வர்றதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு விஷயத்த பண்ணிட முடியும். நம்ம பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்குள்ளே நம்ம ஒரு அளவு செட்டில் ஆக முடியும். ஸோ அது பார்த்திங்கன்னா கமிட்டட் சேவிங்ஸ் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் இவ்வளோ உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறீங்க, மாதம் மாதம் ஒரு ரெண்டாயிரரூவா சேவ் பண்ணிடுவேன் அப்படின்னா ஒரு நகை சீட்டு போட்டுருங்க. ஸோ அந்த மாதிரி கமிட்டடில் நீங்கள் விழுந்துட்டீங்க அப்படின்னாலே இந்த உண்டியல் சேவிங்ஸை ரொம்ப வந்து கவனமாக பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்கள். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணேன். நகை சீட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடும்போது உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுவேன். அதில் கிடைக்கிற அமௌண்ட்டை என்ன பண்ணணும்னு யோசிக்கும் போது நான் ஃபஸ்ட்டு வந்து ஏலச்சீட்டு போட்டுருந்தேன். அப்புறம் அதை ஸ்டாப் பண்ணிட்டு தான் எதுக்கு இதை போய் போட்டுக்கிட்டு இருக்கணும், நகை சீட்டு போடணும்னு சொல்லிட்டு எனக்கு கிடைக்கிற உண்டியல் அமௌண்ட்டை வச்சு நான் நகை சீட்டு போட்டேன். அந்த உண்டியலை சேமிக்கணும், மாதம் மாதம் இந்த அமௌண்ட்டை போய் கட்டிடணுமே கட்டிடணுமேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு சிக்கனமாக நான் சேவ் பண்ணி அதை உண்டியலை வந்து ஃபாலோ பண்ணி சேவ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இந்த மெத்தட் எனக்கு கை கொடுத்துச்சு, உங்களுக்கும் கை கொடுக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக சூப்பராக சேவிங்ஸ் பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறேன் ஏன்னா கேட்பீங்க. நான் வந்து நானும் பண்ணுறேன், என் பிள்ளைங்களுக்கு நாலு உண்டியல் வச்சுருக்கேன், எனக்கு ரெண்டு உண்டியல் வச்சுருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்குன்னு சொல்லிட்டு உண்டியல், தர்மத்துக்காக உண்டியல் சொல்லி இந்த மாதிரி நான் செப்பரேட் செப்பரேட் உண்டியல் சொல்லிட்டு எங்கள் வீட்டிலேயே ஒரு பத்து பதினஞ்சு உண்டியல்ஸ் கிட்ட நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ உண்டியல் சேவிங்ஸுங்கிறது சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. அந்த காலத்தில் நமக்கு பழக்கப்படுத்தின ஒரு விஷயம். அதை நம்ம இப்போ ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதுக்கான மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போ வேறு வேறு கொண்டுட்டு வந்துட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு டிஜிகோட்டில் உண்டியல் சேவிங்ஸ் மெத்தடுன்னு சொல்லிட்டு அதுவும் ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனாலும் நம்ம கையில் காசு கொடுத்து இப்போவும் புழங்கிக்கிட்டு தான் இருக்கோம். எவ்வளோ ஆன்லைன் வந்தாலுமே காசு கொடுத்து புழங்க தான் செய்கிறோம். ஸோ அப்படி மிச்சமாகிற காசுகளை நம்ம இந்த மாதிரி சேவ் பண்ணலாம். இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இப்போ வரைக்கும் நம்ம கடையில் போயிட்டு அப்பப்போ தேவையான பொருட்களை வாங்க தான் செய்கிறோம். நூறுரூபா கொண்டு போனோன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பொருள் வாங்குறது, இருபது ரூபாய்க்கு வாங்குறது, எழுபது ரூபாய்க்கு வாங்குறது அப்படிங்கிற மாதிரி பண்ணிவிட்டு மிச்ச காசை கொண்டு வந்து அங்கங்கே போட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் அதை எடுத்து நம்ம உண்டியலில் போடும்போது கண்டிப்பாக அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக கொண்டு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து ஈஸி கிடையாதுங்க.
இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு விஷயம். நம்ம எவ்வளோதான் நகை சீட்டு போட்டாலுமே இந்த மெத்தடை யூஸ் பண்ணி போடும்போது நம்ம கிடைச்ச சின்ன சின்ன அமௌண்ட்டு அஞ்சு ரூபா, பத்து ரூபாய், இருபது ரூபா, இதில் கிடைச்ச அமௌண்ட்டை வச்சு நகை சீட்டு போடும்போது நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். இந்த அமௌண்ட்லேயே நம்மளால் நகை சீட்டு போட முடியுது, அப்போ நம்ம வந்து நம்ம சம்பாதிக்கிற அமௌண்ட்ல இருந்து நகை சீட்டு போட முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஸோ நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போடுறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா அவங்களால அந்த அமௌண்ட்டை கட்ட முடியாது. மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டணுமா, மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கட்டணுமா, ஐயாயிரம் ரூபாய் கட்டணுமான்னு யோசிப்பாங்க. ஆனால் இந்த உண்டியல் சேவிங்ஸ் மெத்தட் மூலமாக நீங்கள் வந்து ஐயாயிரம் ரூபாய் வரையும் கூட உண்டியல் சே இது நகை சீட்டு போட முடியும். ஏன்னா அதை வந்து நீங்கள் பெரிய அமௌண்ட்டாக வந்து நினைக்கும் போது தான் அதை உங்களால் போட முடியல. ஆனால் உண்டியலில் வந்துட்டு நீங்கள் பத்து இருபதுன்னு போட்டு தான் அந்த ஐயாயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ சேமிச்சு வச்சுருக்கீங்க. அப்படி அந்த உண்டியலை மாதம் மாதம் நீங்கள் ஓப்பன் பண்ணி அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து நீங்கள் நகை சீட்டு கட்டும்போது உங்களுக்கு அது பெருசாக தெரியாது. பட் அதை முடிச்சு நீங்கள் நகை வாங்குறீங்க பார்த்தீங்களா, அப்போ கிடைக்கிற ஃபீலில் என்னடா இவ்வளோ நாள் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து மாத சம்பளத்தையே எடுத்து நீங்கள் நகை சீட்டு பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ இந்த வீடியோ உண்மையிலேயே வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துட்டா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.